பேரழகி ஷஹர்ஜாத் கதை சொல்ல ஆரம்பிச்சா. முன்னொரு காலத்துல கலீபா மாமூன் அவர்கள் இந்த நாட்டை நல்லாட்சி செஞ்சு வந்தாரு. ஒரு நாள் அரண்மனை அடுத்த சோலையில உலவி வந்தாரு கலீபா மாமூன். அவர் கூட கலீபாவுடைய மந்திரி மகனான இப்ராஹிமும் போயிருந்தா. நடந்தவாறே இருந்த கலீபா இப்ராஹிமை பார்த்து, உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அதிசய நிகழ்ச்சிகள் ஏதேனும் இருந்தா சொல்லேன்னு கேட்டாரு. இப்ராஹிம் தன்னுடைய கதையையே சொல்ல ஆரம்பிச்சா. ஒரு நாள் நான் பொழுதுபோக்குக்காக மாலை நேரத்துல உலவி வந்தேன். ஒரு மாளிகையிலிருந்து ஏதோ ஒரு உணவுப் பொருளுடைய வாசம் மூக்க தொலைச்சுது. அது என்ன வகை உணவா இருக்கும்? இப்படி மணக்கிற அத்தகைய உணவை நான் கண்ணாலும் கண்டதில்லை, நாவாலும் சுவைச்சதில்லை. மனம் குழம்பிய நிலையில அந்த மாளிகையுடைய சாரளத்துக்கு பக்கத்துல நின்னேன். சாரளத்துடைய திரை சீலைய ரெண்டு கரங்கள் விளக்குச்சு. முகம் தெரியல, ஆனா தந்தத்தால செய்தது போன்ற அழகான கைகளையும் சிவந்த விரல்களை மட்டுமே என்னால பார்க்க முடிஞ்சுது. இனிய உணவோட வாசத்தை நான் இப்ப மறந்து போனேன். அந்த பொற்கரங்களுக்கு உரியவள் எப்படி இருப்பாளோ, அவளை எப்படியும் கண்டே ஆக வேண்டும்னு தீர்மானிச்சுட்டேன். அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு தையல்காரன் இருந்தா. அவ குனிஞ்சவாறே துணிகளை தைச்சிட்டு இருந்தா. நான் அவனுக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்து மெதுவா பேச்சு கொடுத்தேன். பக்கத்து வீட்டுக்காரர் யாருங்கிறதையோ அவருடைய குணநலன்களையோ தெரிஞ்சிட்டேன். பக்கத்து வீட்டுக்காரர் இனிய சுபாவம் உடையவருங்கிறதையும், தினமும் இரவுல நண்பர்கள் பலர் அவருடைய வீட்டுக்கு வருவார்கள்னும், இரவெல்லாம் விருந்தும் இன்னிசையுமா கழிப்பாங்கன்னு அந்த தையல்காரன் என்கிட்ட சொன்னான். பொழுது சாய்ந்து இருள் பரவ ஆரம்பிச்சுது. ஆவலை அடக்க முடியாத நான் அங்கேயே காத்திருந்தேன். அப்ப ரெண்டு பேர் வந்து அந்த வீட்டுடைய கதவை தட்டுனாங்க. கதவு திறக்கப்பட்டதும் அவங்க உள்ள நுழைஞ்சாங்க. நானும் அவங்களோடையே உள்ள போயிட்டேன். வீட்டுக்காரர் எங்க 3 பேரையும் இன்முகத்தோட வரவேற்றாரு. எங்களுக்கு உணவு படைக்கப்பட்டுச்சு. நான் முன்பு வாசம் நுகர்ந்த அதே உணவு தான். நான் வயிறார உண்டேன். அதுக்கப்புறமா மது வகைகளை பணிப்பெண்கள் கொண்டு வந்து வச்சாங்க. அனைவரும் உயரக மதுவை பருகணும். அந்த வீட்டுக்காரர் என்னை வந்திருந்தவங்களுடைய நண்பர்னு நினைச்சிட்டாரு. அவங்க 2 பேரும் நான் அந்த வீட்டுக்காரருடைய உறவினர்னு நினைச்சிட்டாங்க. அதனால என்னுடைய விபரீத செய்கையால யாருக்குமே சந்தேகம் ஏற்படலை. அதுக்கப்புறமா அழகிய அடிமை பெண் ஒருத்தி ஒரு யாழை கையில ஏந்தி கொண்டு வந்து விருந்து மண்டபத்துக்கு நடுவுல அமர்ந்தா. யாழை மீட்டியவாறே இனிய குரல் எடுத்து பாடுனா. யாழின் இசையும் அடிமை பெண்ணுடைய தேவகானமும் விருந்து மண்டபத்தையே ஒரு இன்ப கிறக்கத்துல ஆழ்த்துச்சு. பாடலுடைய இன்ப போதையில ஆழ்ந்த வீட்டுக்காரர் என்னை பார்த்து பாட்டு எப்படின்னு கேட்டாரு. இசையும் பாடலும் சுமார் ரகந்தா, இடையிடையே இவள் பாடல்ல தொய்வு காண்கிறது, யாழை மீட்டுவதிலும் நடுநடுவே அபஸ்வரம் எழுகிறதுன்னு சொன்னேன். யாழ் மீட்டி இசை பாடிய அந்த அடிமை பெண்ணுக்கு கோபம் வந்துருச்சு. யாழ் இசைப்பதை நிறுத்திட்டு, என்னை விட உங்களால ஸ்வரம் தப்பாம யாழ் இசைத்து இனிய குரலால பாட முடிஞ்சா பாடி காட்டுங்கன்னு சவால் விட்டா.
நான் சவாலை ஏத்துட்டேன். அடிமை பெண்கிட்ட இருந்த யாழை வாங்கி நரம்புகளை சரி செஞ்சுட்டேன். எல்லாரும் கண் கொட்டாம என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. யாழை மீட்டி ஒரு அற்புதமான பாடலை பாடி காட்டினேன். என்னுடைய யாழ் வாசிப்பும் பாடலும் எல்லோருக்குமே பிடிச்சு போச்சு. பல பாடல்களை பாடுமாறு கேட்டாங்க. நானும் வெகு நேரம் பாடினேன். கடைசியா காதல் தோல்வியடைந்த ஒருவனுடைய கதையை பாடலா அமைச்சு யாழையும் இசைச்சுட்டே சோக கீதம் பாடினேன். சோக கீதத்துடைய வெள்ளத்தில் ஆழ்ந்த எல்லோரும் மெய் மறந்து கண்ணீர் சிந்துனாங்க. பாடலை முடிச்ச வீட்டுக்காரர் அந்த இரண்டு நண்பர்களையும் பார்த்து, இத்தனை அருமையா பாடுற உங்களுடைய நண்பரை எனக்கு அறிமுகப்படுத்தவே இல்லையேன்னு கேட்டாரு. இதை கேட்டு திகைப்படைஞ்ச இரண்டு நண்பர்களும் வீட்டுக்காரரை பார்த்து, இவரை உங்களுடைய சொந்தக்காரர் அல்லவா நாங்க நினைச்சிட்டு இருந்தோம்னு சொன்னாங்க. வீட்டுக்காரர் என்னை வினயத்தோட பார்த்து, ஐயா, தங்களை நான் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னுடைய வீட்டுக்கு எதுக்காக வந்தீங்கிறதையும் சொல்லலாமான்னு கேட்டாரு. இனிமே மறைச்சு பயனில்லைன்னு நினைச்சேன்னா கலீபா அவர்களுடைய பிரதம மந்திரியுடைய குமாரன் இப்ராஹிம்னு சொன்னேன். என்னை யாருன்னு தெரிஞ்சிட்டதும் எல்லோருமே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. நீங்க என்னுடைய வீட்டுக்கு வருகை தந்ததுடைய காரணம் என்னன்னு வீட்டுக்காரர் என்னை பார்த்து கேட்டாரு. நானும் உண்மையை சொல்லிட்டேன். முதல்ல உங்க வீட்டுல சமைக்கிற உணவுடைய வாசத்தால கவரப்பட்டேன். அதுக்கப்புறமா உங்க வீட்டுடைய சாரலத்துடைய திரை சீலையை விளக்குறப்ப ஒரு பெண்ணுடைய கையழகால மெய் மறந்த. இப்ப நீங்க கொடுத்த உணவால நாவின்பத்தை பெற்ற. கையழகு வாய்ந்த அந்த பெண்ணையும் நான் பார்த்துட்டேனா என்னுடைய ஆசை நிறைவேறிவிடும்னு சொன்னேன். பெருந்தன்மை மிக்க அந்த வீட்டுக்காரர் தம்முடைய வீட்டில் உள்ள அத்தனை அடிமை பெண்களையும் வரவழைச்சு முழங்கை திரைய விலக்க உத்தரவிட்டாரு. இருந்தாலும் நான் பார்த்த முழங்கையும் மணிக்கட்டும் உள்ள பெண் அவர்கள ஒருத்தியும் இல்லை. வீட்டுக்காரர்கிட்ட என்னுடைய ஏமாற்றத்தை சொன்னேன். வீட்டுக்காரரோ, இனிய நண்பரே, இன்னும் வீட்டுல உள்ளவங்க என்னுடைய தாயும் என் சகோதரியும் மட்டும்தான், அவங்களுடைய முழங்கைகளையும் பார்த்து விடுங்கள்னு சொன்னாரு. அடிமை பெண்களை ஏவி தன்னுடைய தாயையும் சகோதரியையும் முழங்கை வரை சீலையை விலக்க சொன்னாரு. என்ன ஆச்சரியம், நான் பார்த்த தங்க நிற விரல்களையும் செழுமை மிக்க முழங்கைகளையும் உடையவள் வீட்டுக்காரருடைய சகோதரி தான். வீட்டுக்காரர்கிட்ட உங்க சகோதரியுடைய கைகளைத்தான் நான் பார்த்திருக்கிறேன்னு சொன்னேன். நான் திருமணமாகாதவன்கிறதையோ மதிப்பு வாய்ந்த மந்திரியுடைய மகன் என்பதையோ அறிந்த அந்த வீட்டுக்காரர் உடனே எங்களுடைய திருமணத்துக்கு ஏற்பாடு செஞ்சாரு. மதபோதகர் வரவழைக்கப்பட்டாரு, சாட்சிகள் வரவழைக்கப்பட்டாங்க. அவங்க முன்னிலையில அந்த வீட்டுக்காரருடைய சகோதரிய நம் முறைப்படி மனைவியா ஏத்துட்டேன். ஏராளமான வெகுமதிகளோடு மணப்பெண் என்னுடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டா. நானும் என்னுடைய மனைவியும் இன்ப வாழ்க்கை நடத்துறோம். இதை கேட்ட கலீபா அவர்கள் இப்ராஹிமை பார்த்து, இத்தனை உயர்குணம் படைத்த அந்த வீட்டுக்காரரை, அதாவது உன் மனைவியுடைய சகோதரரை நான் பார்க்கணும்னு சொன்னாரு. மறுநாள் அரசவைக்கு இப்ராஹிம் தன்னுடைய மனைவியின் சகோதரரை அழைச்சு வந்து கலீபா அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு. பேரருள்மிக்க அல்லாஹ் உங்களை ஆசிர்வதிப்பார்னு கலீபா அவரை வாழ்த்தி அரசவையில ஒரு முக்கிய பதவியையும் கொடுத்து கௌரவித்தாரு.
இப்படியா கதையை முடிச்ச ஷஹர்ஜாத் அடுத்ததா இரக்கத்தால கைகளை இழந்த ஒரு அபலை பெண்ணுடைய கதையை சொன்னான். முன்னொரு காலத்துல ஒரு மூட மன்னன் இருந்தான். அவன் நாட்டுல ஒரு விசித்திரமான சட்டம் விதிச்சிருந்தா. யாரும் யாருக்கும் பிச்சையிடக்கூடாது. அப்படி தவறி யாரேனும் பிச்சையிட்டார்களானா அவங்களுடைய 2 கைகளுடைய மணிக்கட்டுகளும் துண்டிக்கப்படும். இந்த கொடிய சட்டத்துல யாரும் பிச்சையிடுவதே இல்லை. ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள கூட பயந்தாங்க. ஒரு நாள் வயோதிக பக்கிரி தெருவுல நடந்து வந்தாரு. தெருவுடைய கடைசி வீட்டுக்கு பக்கத்துல நின்று பிச்சை கேட்டாரு. குரல் கேட்டு அந்த வீட்டு சிறு பெண் ஒருத்தி வெளியே வந்தா. அப்படி வந்த பெண் கிட்ட அந்த வயோதிக பக்கிரி, மகளே பசிக்கிறது, உண்ண உணவு பிச்சை தர வேண்டும்னு யாசிச்சாரு. வியப்போடு வயோதிகர் சொன்னதை கேட்ட அந்த பெண், ஐயோ, இந்த நாட்டு சட்டம் உங்களுக்கு தெரியாதா? பிச்சையிட்டவர்களுடைய கைகளின் மணிக்கட்டுகள் துண்டிக்கப்படும் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்களான்னு கேட்டா. எல்லாம் வல்ல அல்லாவின் பூரண ஆசி உனக்கு கிட்டுமாக. எனக்கு பசி உயிர் போகிறது. பசியோடு யாசித்தவனை துரத்திய பாவம் உன்னை சேரும். பேரருள் மிக்க இறைவன் உனக்கு ஒரு தீங்கும் செய்ய மாட்டான். எனக்கு 2 ரொட்டி துண்டுகளாவது கொடுன்னு யாசிச்சாரு. பசியால துடிக்கிற பக்கிரியை பார்த்த அந்த பெண், நாம் ரகசியமா போடுற பிச்சைய யார் அறிய போறாங்கன்னு நினைச்சு வயோதிக பக்கிரி கேட்டவாறே 2 ரொட்டி துண்டுகளை பிச்சைய போட்டா. அல்லாஹ் உன்னை ஆசிர்வதிப்பார்னு சொன்னவாறே பக்கிரி பிச்சைய வாங்கிட்டா. அவளுடைய துரதிருஷ்டம், அந்த நேரத்துல அந்த வழியா குதிரை மேல வந்த மூட மன்னன் பக்கிரிக்கு பிச்சையிடுவதை பார்த்துட்டான். அந்த இடத்திலேயே சேவகர்களை கொண்டு தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அந்த சிறு பெண் 2 மணிக்கட்டுகளையும் இழந்தா. பல வருடங்கள் இடையில உருண்டோடுச்சு. சிறு பெண்ணா இருந்த அவ பருவம் எய்துனா. அரண்மனையில அடிமை பெண்ணா சேர்ந்திருந்தா. அவ பேரழகியா திகழ்ந்தா. அது மட்டும் இல்லாம அரண்மனை பாடகையுமா இருந்தா. மூட மன்னனுக்கு அந்த பெண்ணை மணந்து கொள்ள வேண்டும்ங்கிற இச்சை ஏற்பட்டுச்சு. எண்ணியவாறே மணந்தும் கொண்டா. இருவரும் அன்போடு வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ஆண் குழந்தை ஒன்றும் பிறந்துச்சு. 2 மணிக்கட்டுகளும் இழந்த மொண்டி அடிமை பெண் மன்னருடைய மனைவியாகி விட்டாளேன்னு மற்ற அடிமை பெண்களுக்கு ஒரே பொறாம. எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவளை ஒரு விபசாரினும் நடத்தை கெட்டவள்னு மன்னர்கிட்ட கோல் சொன்னாங்க. மன்னன் ஏற்கனவே ஒரு மூடன். அடிமை பெண்கள் கூறியதை நம்பி மணிக்கட்டு வரை கையிழந்த தன்னுடைய மனைவியையும் அவளுக்கு பிறந்த குழந்தையையும் பாலைவனத்துல கொண்டு போய் விட்டுவிட உத்தரவிட்டாரு. மறுநாள் தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சு. தலைநகருக்கு பல காத தூரத்துக்கு அப்பால கொடிய பாலைவனத்துல கைப்பிள்ளையோடு அவளை தனியா விட்டுட்டு சேவகர்கள் நாடு திரும்பிட்டாங்க. தனியே விடப்பட்ட அந்த பெண் தன்னுடைய குழந்தைய தோள் மீது சுமந்தவாறே தன்னுடைய விதியை நினைச்சு அழுதுட்டே கால் போன போக்குல அந்த கொடிய பாலைவனத்துல நடந்து போனா. கொடிய வெப்பத்தால அவளுக்கு நாவறட்சி ஏற்பட்டுச்சு. தாகத்தாலேயே செத்து போய் விடுவோன்னு பயந்தா. அதுக்கப்புறமா அப்படி செத்தா கூட நல்லதுதான்னு நினைச்சா. அப்ப தோள் மீது சுமந்து வந்த குழந்தை வீருன்னு கத்துச்சு. அந்த இக்கட்டான நேரத்திலோ குழந்தைக்கு பால் கொடுத்து அதை ஆசுவாசப்படுத்தி தூங்க வச்சா.
அவளுக்குள்ள ஒரு ஆவேசமே எழுந்துருச்சு. இந்த குழந்தைக்காக உயிர் வாழ்ந்தே தீர வேண்டும்னு நினைச்சிட்டா. முன்னிலும் வேகமாக பாலை நில மணல்ல நடக்க ஆரம்பிச்சா. வெகு தூரத்துல ஒரு பசுஞ்சோலை தென்பட்டுச்சு. எப்படியோ அங்க தண்ணீர் இருக்கும்னு நினைச்சு உயிரை கையில பிடிச்சிட்டே ஓடோடி போனா. அங்க ஒரு நீரோடைய பார்த்தா. அதனுடைய கரைக்கு பக்கத்துல போய் தவழ்ந்தவாறே தரையில படுத்து தன்னுடைய வாயால நீரை ஆவலோட பருகுனா. வேட்கையோடு வயிறு முட்டை தண்ணீரை தேவபானம்னு நினைச்சு உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தா. அப்ப அவ தோளோடு இறுக பிடித்திருந்த பிள்ளை தவறி தண்ணீர்ல விழுந்துருச்சு. ஆழமிக்க அந்த நீரோடையில குழந்தை மூழ்கி உயிருக்காக தத்தளிச்சுது. அல்லா அல்லா காப்பாத்து, என்னுடைய மகனை காப்பாத்துன்னு ஓன்னு பெருங்குரல் எடுத்து கதறுனா. யாருமற்ற பாலைவனத்துல யார் வந்து குழந்தைய காப்பாத்துவாங்க? அப்ப திடீர்னு இரண்டு மனிதர்கள் தோன்றுனாங்க. கதறவளை பார்த்து, பெண்ணே அஞ்சாதே, உன்னுடைய மகனை நாங்க காப்பாத்தி தரோன்னு சொல்லி நீரோடையில மூழ்கின அவளுடைய மகனை காப்பாத்தி தந்தாங்க. அவ நா தழுதழுக்க அவங்களுக்கு நன்றி சொல்லி தன்னுடைய மொட்டை கைகள்னால வணங்குனா. அவளுடைய கைகளை பார்த்த அவங்க, மகளே, நீ இளவயதுல இரக்கத்தால பிச்சையிட்டு இழந்த மணிக்கட்டுகளை மீண்டும் பெறுவாயாகன்னு வாழ்த்துனாங்க. அந்த பெண் இரண்டு மணிக்கட்டுகளையும் திரும்ப பெற்றா. திடீர்னு அந்த மனிதர்கள் இருவரும் மறைந்து போனாங்க. அசரீரியா வார்த்தைகள் கேட்டுச்சு. மகளே, நாங்க தேவதூதர்கள். உன்னை பரிசோதிக்கவே முன்னர் பக்கிரியா வந்து யாசிச்சோம். நீ அளித்த ரொட்டி துண்டுக்காக மணிக்கட்டுகளை இழந்த. இங்கேயே இரு, மனம் மாறிய மன்னன் உன்னை அழைத்து செல்ல இங்க வருவான்னு ஒலிச்சது. இறைவனோட திருநாமங்களை ஓதியவாறே அசரீரி வாக்குப்படியே அந்த நீரோடைக்கு பக்கத்திலேயே அவ காத்திருந்தா. மனம் திருந்திய மன்னன் பரிவாரங்களோடு தன்னுடைய மனைவியை தேடி அலைஞ்சு கடைசியா நீரோடைக்கு பக்கத்துல பார்த்தா. தன்னுடைய மனைவி குழந்தையுடனும் வெட்டுண்ட கையில்லாம அழகிய புதிய கைகளுடனும் இருப்பதை பார்த்து வியப்படைஞ்சா. நடந்த விவரங்களை அவன் சொன்னான். மன்னன் தான் இதுவரை பிச்சையிடக்கூடாதுன்னு மதியீனமா நடந்து கொண்டதற்காக வருந்தினான். மனைவியை அழைச்சிட்டு அரண்மனைக்கு போனான். மறுநாள் நாட்டுல உள்ள ஏழை எளியவர்களை எல்லாம் அரண்மனைக்கு அழைத்து வந்து தன்னுடைய கைகளாலேயே அவர்களுக்கெல்லாம் உணவு பரிமாறினான். பேரருள் மிக்க இறைவன் கொடிய மனத்தினையும் மாற்றி இரக்க சுபாவமுடையவனாக ஆக்கிவிட்டான்னு கதையை சொல்லி முடிச்சா பேரழகி ஷஹர்ஜாத்.